என்ன மருமவள ஜூஸ் வேண்டான்னு சொல்லி வச்சுட்ட, ஏன் ஜூஸ் எல்லாம் குடிக்க மாட்டியோ? இல்லத்த, நாங்க தோட்டத்துல இளநீலாம் குடிச்சோமா, அதனால எனக்கு தாகமே எடுக்கல. எப்படி எடுக்கும்? 2-3 இளநீ குடிச்சிருக்கா, அதுக்கப்புறம் இளநியை வெட்டி அதுக்குள்ள இருந்த இதெல்லாம் தோண்டி தின்னு இருக்கா, வேற எப்படி உனக்கு தாகம் எடுக்கும் கேக்கேன். ஐயா அப்படியா? வர்ற வழியிலேயே குடிச்சிட்டு வரியா இளநீ?
இல்ல ரமணி, தோட்டம் பார்க்க போனோம்ல, தோட்டத்துல அவ்வளோ குடிச்சோம்.
எடி நீனும் தானே குடிச்ச, என்னமோ நான் மட்டும் 2-3 குடிச்சேங்க, நீனா 4-5 இளநீ குடிச்சிருப்ப. ஆமா நான் இளநீ குடிச்சேன், ஆனா உன்னை மாதிரி இளநீ எல்லாம் வலிச்சு நக்கலாம் செய்யல அந்த வழுக்கைய. எல்லாம் வாண்டு, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருல, அந்த வழுக்கெல்லாம் சாப்பிடலாம், நல்லதுதான் நல்ல உடம்புக்கு. நீ என்னத்துக்கு திங்காம நீ இளநீ மட்டும் குடிச்ச, நீ தின்றுக்க வேண்டியது தானே. ஏம்மா இளநீல வழுக்க கொல கொலன்னு மெல்லிசா இருந்தாதாம்மா நல்லா இருக்கும், அது கொஞ்சம் ஹார்ட் ஆயிருச்சு, அது தேங்காய் மாதிரி, அதையெல்லாம் விட்டு வைக்கலாமா, அதெல்லாம் தின்னுக்கிட்டு இருந்தா இவா. நான் எனக்கு அது பிடிக்கல, அதனால நான் இளநியை மட்டும் குடிச்சேன்.
ஆமாக்கா, தோட்டம் பார்க்க போனோம்ல, தோட்டத்துல இளநிலாம் எப்படி இருக்கு என்னன்னு கேட்டோம். காயெல்லாம் நல்லா இருக்குமா தண்ணிலான்ட்டு. அந்த தோட்டத்துக்காரே வந்து எல்லாருக்கும் இளநீ வெட்டி கொடுன்னு சொன்னாருன்னு தோட்டத்துக்காரே வெட்டி தந்தான். நல்லா சூப்பரா தான் இருந்து தண்ணி, நல்ல இடமும் நல்லா தண்ணி வசதியெல்லாம் நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
அப்படியாண்ணே, சந்தோஷம் சந்தோஷம். நல்லபடியா ஒரு இடம் அமையணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, இந்த தோட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு போல இருக்கு. ஆமா, நீ பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிச்சிருந்தா அந்த இடம். நாங்கள் நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்க தான் வரல, நீங்களும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, இனிமே அது நம்ம தோட்டம் தானே, எப்பனாலும் வந்துக்கிடலாம். எவ்வளவுக்கு முடிச்சியா கடைசியா?
மொத்தம் அது ஒரு ஏக்கர் போல வரும், 95க்கு போல முடியுது. அதுக்கப்புறம் இனிமேல் ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் ஆகி கொஞ்சம் வந்துடும், எப்படியும் ஒண்ணுக்கு மேல வந்துடும். நானும் அந்த ஆள்கிட்ட பேசி கூட கொஞ்சம் குறைச்சிடலான்னு பார்த்தேன், குறைச்சி பேச முடியல.
ஏங்க அந்த ஆளு குறைக்க மாட்டேன்ட்டானோ?
ஆமா, அந்த ஆளு 1 கோடி சொன்னான், கொஞ்சம் குறைச்சி 95 வரைக்கும் தான் இறங்கி வந்தான். ஒரு 90க்கு முடிச்சிடலான்னு பார்த்தே முடியல. பரவாயில்ல மாமா, இருக்கட்டும், பாத்துக்கிடலாம். சரி, எல்லாம் நல்லதுக்கே நினைச்சுக்கிட வேண்டியதுதான். நீங்க முத பார்த்த இடம் 90க்கு சொன்னார் அப்படிதானே? ஆமா, சரி இருக்கட்டும், பார்ப்போம்.
இல்ல சஞ்சனா, மருமக பையன் நின்னுக்கிட்டே இருக்கா, நீ எந்திரிச்சு வழியை விடல, அவன் உட்காரட்டும். நல்ல மல்லக்க கிடக்க போறான் சோஃபால. ஐயா நானும் இடம் தர மாட்டேன், நான் தான் வந்து முத இந்த இடத்த பிடிச்சேன். வேற எங்கேயாவது போய் உட்கார சொல்லுங்க. அது அப்பா கிட்ட இடம் கிடக்கல கொஞ்சம், அதுல போய் உட்கார சொல்லுங்க.
என்ன வாண்டு, எனக்கு இடம் தர மாட்டா தானே?
ஆமா இடம் தர மாட்டேன், நீங்க வேற எங்கனா போய் உட்காருங்க, இல்லைன்னா முதையே வந்து உட்கார்ந்துருக்கணும். எதுக்கு இப்ப என்கிட்ட என் இடத்துக்கு வரிய?
ஏமா தள்ளி உட்காரம்மா, உட்காரட்டும் சஞ்சய்.
அப்பா போங்கப்பா, நான் எனக்கு ஒரே டயர்டா இருக்கு, அதான் நான் இதுல படுத்திருக்கேன்.
அப்படியா, இரு, நானும் உன் மேல வந்து உட்கார்றேன், அதுக்கப்புறம் தானா நீ இடம் தருவ பேரு.
தூர போங்க.
ஐய, நானும் தூர போக மாட்டேன், நீ தான் தள்ளி போகணும்.
எம்மா பாரும்மா, இவியல தள்ளி போ சொல்லுமா. ஏல சஞ்சய் எரும மாடு, இங்க வாடா, இங்க வந்து உட்காரு, அவகிட்ட சண்டை போடாதல. தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் அவகிட்ட இவன் சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பான்.
இப்ப இங்க பாரு, அவ நீ தள்ளிக்கிட்டு இருக்கா, இடம் தர மாட்டேங்க. இடம் தந்தா நான் பாட்டுக்கு என் பாட்டுக்கு உட்கார்ந்துருப்பேன், அவகிட்ட எந்த சண்டையும் எடுக்க மாட்டேன். இடம் தரலான்னு பாத்தியா, அதான் நான் அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
எம்மா கிடா மாடு மாதிரி வந்துகிட்டு என் காலிலே உட்காந்துக்கிட்டு கால்லாம் வலிக்குது, தூர வாங்க, நான் எந்திரிச்சுக்கிட்டேன், நீங்களே உட்காருங்க.
சின்ன பிள்ளைகளுங்கிறது சரியாதான் இருக்கு.
ஏலா அவிய வீட்லயே தான் நாள் முழுக்க கிடக்கா, வேற அங்க போய் எல்லாத்துலயும் சொந்தம் கொண்டாடுவாளாம், இங்க வந்து உட்கார விட முடியாளாம். இது என்ன கதைன்னு தெரியல எனக்கு. ஐயோ விடுங்க நீ, சின்ன பிள்ளையில சண்டை அப்படிதான் இருக்கும். நான்லாம் இதை கண்டுக்கிடவே மாட்டேன். இவிய நாள் முழுக்க வீட்டில் இருக்க நேரத்தில் சண்டை தான் போடுவாவ. இவிய சண்டையை நான் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேன். அடுத்து உடனே சேர்ந்து பேச ஆரம்பிச்சிருவாவ, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாவ. அதனால நான் அப்படியே விட்டுருவேன். இவிய சண்டைக்கு நம்ம தலையிட போனோம்னு வைங்க, நம்ம அங்கே விரோதியாகி போயிடுவோம். அதனால இதில் தலையிடுறதே கிடையாது நான். <laughs> அது சரி.
இவ்வளவு சத்தத்துலயுமா உங்க பையன் இன்னும் தூங்கியா?
ஆமா, வெயில் நல்லா அடிக்கல, விளாட போறேன் விளாட போறேன்னு நின்னா நீ ஒன்றும் விளாட போக வேண்டாம், அப்பா வந்தாவனா திட்டுவாவே, ஒழுங்கு மரியாதை வீட்டில் கடன்னே. அந்த அளவு கிளாச்சிக்கிட்டு போய் ரூம்ல படுத்து தூங்கிட்டான். சாப்பிட கூட எழுப்புனே எந்திக்கவே மாட்டேன்ட்டான். நாங்க போற வரைக்கும் எழுந்தாண்டானோ அவன் என்ன எழுந்துறது? இந்தா இப்ப போய் அடிச்சு எழுப்ப வேண்டியதுதான். சாப்பிட்றதுக்குனாலும் எழுப்பி தானே ஆகணும். வாங்க அவ்வளோ சாப்பிடலாம். நாங்க இங்க வருவோம்னு உங்களுக்கு தெரியுமாக்கோ? எங்களுக்கும் சேர்த்தா சாப்பாடு செஞ்சியே, நாங்க சொல்லாம கொள்ளாமல வந்தோம். இந்தா கொஞ்சம் அரிசி அடுப்புல போட்டா வெந்து கிடக்க போகுது. கறி வச்சிருக்கேன், வேணா கறியில கொஞ்சோண்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றி உப்பு மிளகாத்தூளெல்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு விட்டா குழம்பு எக்ஸ்ட்ரா ஆயிரம் பார்த்துக்கலாம்.
ஐயா ரமணி, அப்படிலாம் செய்யாத, குழம்பு வீணாகி போயிடும். இருந்தா இருந்துட்டு போட்டோம். இப்போ ஹோட்டல்ல இருந்து கொண்டு வர சொல்லி சாப்பாடு ஆர்டர் பண்ணி அது வந்ததும் எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டுடலாம். ஐயா மாமா, இங்க ஹோட்டல்காரன் என்னைய வச்சுக்கிட்டு நீங்க வேற ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணா நல்லாவா இருக்கும்? நான் நம்ம ஹோட்டல்ல இருந்து வர சொல்றேன், கொண்டு வந்து தந்துட்டு போவாங்க சாப்பாடு. எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் போறேன். போற இடத்துல நான் சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஐயா என்ன இருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம். எல்லாரும் ஒன்றா அன்னைக்கு இருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் வேலையை பாருங்க. எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கியே. எப்போ குடும்பம் குட்டின்னு உட்கார்ந்து சாப்பிடுவீங்க?
இதான் இன்னைக்கு ஃபுல்லா இருந்தாச்சுல்ல, இனிமே போய் வேலையை பார்க்கணும். நம்ம போலன்னா சரிப்பட்டு வராது. நான் அந்த ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர சொல்றேன். அப்புறம் ஒரு முக்கியமான காலம் பேச வேண்டியிருக்கு, நான் பேசிட்டு சொல்றேன். சாப்பாடு இப்போ வரும். ஆ சரி மச்சான். எப்படி இடத்த பிடிச்சேன் பத்தியா?
போனா போதுன்னு பாவுன்னு விட்டு கொடுத்தா ஓவரா சீன் போடாதீங்க என்ன.
சரி சரி, கோவப்படாத, வா. வேணா பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, வந்து உட்கார்ந்துக்க.
ஒன்றும் தேவையில்ல. இல்ல சஞ்சய், அவகிட்ட என்னத்துக்குள்ள வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கா?
ஏம்மா சும்மாம்மா, அவகிட்ட விளையாடாம நான் வேற யாருக்கிட்ட விளையாடுவேன்? அவ கொஞ்சோட இடம் இருந்தா நான் பாட்டுக்கு அதுல உட்கார்ந்துருப்பேன். உட்கார இடம் தர முடியாது, நானும் அவளை வெறுப்பேத்தி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்ல. விளையாட்டு பிள்ளைகளு. மருமவளே, நீ வேணா ரூம்ல போய் வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னா எடு, சாப்பாடு வந்தப்புறம் சாப்பிடலாம்.
ஆ சரி மாமா. அத்தை, சரணோட ரூம்ல தானே சரண் தூங்கிட்டு இருக்கான். ஆமாம்மா, அவனை வேணா போய் எழுப்பி விடு போ. ஆ சரி அத்தை. மைனி சொல்லு சாருமதி, சரண் படிக்கிற காலேஜ் எப்படி? கோச்சிங்லாம் நல்லா இருக்குமாம்மா? நல்லா இருக்கும்னு தான் சொல்லுவான். என்ன இதா சரண்யாவும் அடுத்து காலேஜ் தானே, அதான் அவள் ரிசல்ட் வந்தப்புறம் அங்கே தான் சேரணும் சேரணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் மருமக பையன்கிட்ட கேட்கலாம், எப்போ அட்மிஷன் போடுவாவே என்னன்னு கேட்கலான்னு நினச்சேன். அதான் அவன் எந்திரிச்சானா எந்திரிச்சானான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். அங்கே அவளை காலேஜுக்கு அனுப்புனாலும் ஒன்றா இருந்து படிச்சுக்கிடுவாள்ல, அவன் என்ன கொஞ்சம் பார்த்துக்கிடுவாம்ல, அதான் அந்த காலேஜுக்கே அனுப்பிடலாமான்னு பார்க்கேன். அப்படியா? அப்போ சரண் காலேஜில் தான் சேர்க்க போறீங்களோ? நான் இவன் சஞ்சய் படிக்கிற காலேஜில் அந்த சைடு நாசரத்து பக்கம் சேப்பியெல்லாம் இருக்கும்னு நினச்சேன். இல்லை மைனி, இவன்லாம் ஒழுங்கா பார்த்துக்கிட மாட்டான். இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். இந்த சைடு அனுப்புனாலும் இவன் நல்லா பார்த்துக்கிடுவாம்ல, அதான் நான் சரின்னு அனுப்பி விடலான்னு இருக்கேன். அவளும் இங்கே சரணத்தை படிக்கிற காலேஜில் தான் நான் படிப்பேன் படிப்பேன்னு சொல்லிக்கிட்டே வேற இருக்கா. இவன் காலேஜில் அவ்வளவு இது கிடையாது பார்த்துக்கிடுங்க. அதான் நான் இந்த சைடே சேர்த்துடலான்னு நினைக்கிறேன். சரி சரி, நல்ல விஷயம் தானே. சரண் எந்திக்கட்டும், கேட்டு பார்ப்போம் அவங்ககிட்ட. ஆ சரி அண்ணி. ஐயோ, சரணத்தா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ எப்படி எழுப்புறது? பயமா இருக்கே, சத்தம் போடுவாங்களோ எழுப்புனா. சரி நம்ம எழுப்ப வேண்டாம், பக்கத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தூங்குறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அணைக்கட்டு தண்ணி போல நிக்கிறேன், அர்த்தராத்திரி முழிச்சு.
கிடக்கிறேன்.
ஏய் சரண்யா, சஞ்சனா, நான் ஒன்றும் பண்ணல, சும்மா தான் வந்தேன். அத்தை தான் எழுப்பி விட சொன்னாங்க. நான் எழுப்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். லூசு பயந்துட்டியா? பாரு மூஞ்சி பியாய எறிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி, நான் கூட பயந்துட்டேன் சீரியஸா, நீ எதுவும் தப்பா நினைச்சிருவியோன்னு.
யார் இது?
ஆ அத்தா நாங்க தான். என்னல சரணனா பயந்துட்டியோ? இப்பதான் சரணி என்னைய பார்த்து பயந்த. எங்க ரெண்டு பேர் சத்தத்தையும் கேட்டு நீ பயந்து எழுந்துட்டியோ?
நான் பயப்படலாம் இல்ல, யாருடா அது ரூமுக்கு வந்ததுன்னு பார்த்தேன். இப்பதானே முழிச்சேன், அதான்.
சரணத்தா வாங்க சாப்பிட போலாம். ஏன் ரூம்ல தூங்கிட்டு இருக்கீங்க நீங்க மட்டும் தனியா?
ஆ வாரேன் வாரேன், நீங்க போங்க.
இல்ல சரணே, இவா நீ தூங்கிட்டு இருக்கும்போது வந்து உன்னை என்னமோ பண்ணலான்னு பார்த்தாலே, நல்ல வேளை உன்னை கரெக்டான நேரத்துல வந்து நான் காப்பாத்திட்டேன். இல்லைன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்குமோ. இது சஞ்சனா, நான் எதுவுமே பண்ணலடி உங்க அண்ணனை. அது எனக்கு தெரியும், எங்க அண்ணனுக்கு தெரியாதுல்ல. கொஞ்ச நேரம் ஆளு குழப்பத்திலே திரியட்டும், அதுக்கு தான் விடு, கண்டுக்காத. ஏ ஏதாவது தப்பா நினைச்சிடா போறாங்கடி, நான் எதுவுமே பண்ணல. அவன் உங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிறான்ல. இப்போ இதே குழப்பத்துல உங்ககிட்ட வந்து என்ன பண்ண என்ன பண்ணன்னு இன்னைக்கு ஃபுல்லா உன்னை சுத்தி சுத்தி வருவான் பாரு. எப்படி? அதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன். எப்படி நம்ம ஐடியா? ஏய் சூப்பர் டி சஞ்சனா, உனக்கு மட்டும் எப்படி தான் இப்படிலாம் ஐடியா தோணுதோ தெரியல. எப்படியோ இன்னைக்கு உங்க அண்ணன் ஃபுல்லா என்கிட்ட பேசுற மாதிரி ஏதாவது பண்ணியே, அதுவே போதும் எனக்கு. சரி வா, நம்ம வெளியே போயிடலாம். வேற உங்க அண்ணன் கத்த போறாங்க. இல்ல சரணே, நீ லேசுப்பட்டவன் இல்ல, தூக்கத்துல சரண்யாட்ட என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். சரி நாங்க வெளியே போறோம், நீ சீக்கிரம் மூஞ்செல்லாம் கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு வா. சரண்யா ஓடி வந்துரு.
ஏய் ஏ வாண்டே நில்லு. என்ன நீ மட்டும் இங்கே நின்றுகிட்டு இருக்க? நீயும் போ.
ஆ சரி தான், சீக்கிரம் வாங்க.
ஆ வாரேன் வாரேன் போ. ஆனா ஒரு நிமிஷம் இல்ல, என்ன பண்ணுனே நீ வரும்போது?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தா. சரி நான் வாரேன். அங்க அத்தெல்லாம் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, தேடுவாங்க.
ஐயோ எனக்கு ஒரே குழப்பமா இருக்க, நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே எனக்கே. சத்தம் கேட்ட உடனே நம்ம முழிச்சிட்டோமே, வேற ஒன்றும் பண்ணலையே. நம்ம எதுவும் தூக்கத்துல பெணாத்திருப்போமோ? அப்படியே பெணாத்தினா கூட சரண்யா கிட்ட நான் என்னத்த சொன்னேன்? இந்த சஞ்சனா என்னமோ சொல்லி என்னைய குழப்பி விட்டுட்டு போயிட்டால. அந்த வாண்டை பிடிச்சா எல்லாம் சரியாயிரும். சரி கை கால் மூஞ்சி கழுவிட்டு அவளை போய் பார்த்துக்கிடியும்.
ஏலா பிள்ளை காட்சிக்காரி இப்படி மல்லாக்கையா கிடப்பாவே? ஐயே நானும் பேசிக்கிட்டு இருந்ததுல கவனிக்கல பத்தியில. இப்படி படுத்தாதாக்கோ முதுகுக்கு நல்ல வாட்டமா எதமா இருக்கு, கொஞ்சம் முதுகு வலியெல்லாம் போகுது. ஏலா இப்படி படுக்கப்படாதுல மல்லாக்க. பிள்ளை காட்சிக்காரி நல்லா சரிஞ்சு இடது பக்கம் கை நல்லா தலைக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படி சரிஞ்சு படு, அதுதான் பிள்ளைக்கு நல்லது. ஆமால ஏற்கனவே இப்படி மல்லாக்க படுக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கோம்ல உனக்கு. பிள்ளைக்கு திட்டுமுட்டை அடிக்கும்னு மூச்சு முட்டம்ல ஒரு ரத்தம் சீரா போகாது. ஒழுங்கா அதை திரும்பி படு, அப்பதான் பிள்ளைக்கு நல்லா இருக்கும். ஆ சரிக்கோ சரிக்கோ, நான் சரிஞ்சே படுக்கேன். இவங்களுக்கு எல்லாம் ஒயாம சொல்லணும்.
சரி சரி விடுங்க மைனி, திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. பிடிச்ச வச்சுக்கு இதானே முத குழந்தை, அவளுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பாட்டுக்கு அவளை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கியே.
ஏலா அதான் லட்சுமி அப்பப்ப படிச்சு படிச்சு சொல்லியல்ல, அது எப்படி மறக்குங்க?
அது ஏதோ முதுகுக்கு இதமா இருக்கும், அதனால அவ அப்படி படுத்திருப்பா. சரி விடுங்களாம். இல்ல நாட்டு நடப்புல என்னென்ன நடக்குது தெரியுமாளா? வயிற்றுல குடலு கிடலு எதுவும் பிள்ளைக்கு சுத்தி கிச்சின்னு வையி, வேற அவளுக்கும் பிள்ளைக்கும் தாளா சிரமம். வேற இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவ குழந்தை உண்டாயிருக்கா, வேற அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னத்தை சொல்ல? உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் உங்களுக்கு சொன்னாலும் புத்தி வராது. என்னத்தை செய்ய, பயப்படுவீங்களான்னு தான் உங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லாம மறைமுகமா சொல்லியது, இப்படி செய்யாதீங்க அப்படி செய்யாதீங்கன்னு. மேக்க இருக்கால மேகலமோவா, அவளுக்கு இப்படிதான் பிள்ளை 5வது மாசத்துலேயே குடலு எல்லாம் அப்படியே தலையில சுத்தி அந்த பிள்ளை மூச்சு பேச்சு இல்லாம இதாகி போச்சான். அது வலி துடிப்புள்ள துடிப்புள்ளன்னு சொல்லாம கொள்ளாம இருந்து அதுக்கு பிள்ளை இல்லாம போச்சு, அது இறந்து போச்சு வயிற்றுல இருந்து. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆயிட்டு இடம்னா என்னடா பண்ணியது? எக்கோ எக்கோ இதெல்லாம் சொல்லாதீங்க எக்கோ, வேற இழுச்சு வச்சு பயப்படுவா. இதுக்கு தானே மறைமுகமா சொல்லியது, வேற அவ்வளோ கேக்காண்டங்கள் வேற இப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு.
சரி சரி, சேஞ்ச் the topic.
ஏ பெரிய பொண்ணு, ஏன் மௌல ஒரே டூருக்கு கூட்டு போக சொல்லி அழுவ, என்ன பண்ணியது? நம்ம தான் எல்லா இடமும் போயிட்டோம், இனிமே எங்க போறதுன்னு தெரியல. எங்க அக்கா வீட்டுக்காவது போங்களான்னா அங்கேயும் போக மாட்டேங்கழுவ, என்ன செய்யன்னு தெரியல. ஆமாக்கோ, என் வீட்லயும் இதே பிரச்சனை தான். என் மொவன் என்ன அடி வாங்கியிருக்காங்க நேத்து என் வீட்டுக்காரர்கிட்ட.
ஏன் சரசக்கோ?
அங்கிட்ட ஒரு 2-3 நாளாவே கேட்டுக்கிட்டு தான் இருக்கான், பயில்வ நாங்கெல்லாம் கொடைக்கானல் போலான்னு இருக்கோம், காசு தாமா காசு தாமான்னு. உங்க அப்பா கிட்ட கேளு, தந்தா நீ போன்னு. அவிய அப்பா கிட்ட நேற்று ராத்திரி கேட்டுட்டு ஒரே அடி அவனுக்கு, சண்டை. வீட்டில் ஒருத்தரும் தூக்கமே இல்லை, ஒருத்தரும் ராத்திரி சாப்பிடவும் இல்லை. அந்த ஆளை எல்லாரும் அழுதுகிட்டு தூங்கிருக்கு, அவ்வளோ அடி அவனுக்கு.
ஏம்க்கு டூருக்கு தானே பயலோட போறேன்னு விட்டா கேட்டான், அதுக்கு எதுக்கு அடி?
இதுக்கு என்ன இப்போ ஒரு படம் வந்துச்சே, அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளவும் இந்த கொடைக்கானலுக்கு படையெடுத்து கிளம்பி ஆகலாம். அந்த ஆளு இவனும் அவன் ஃப்ரெண்டுகளோட போறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரே சண்டை. வீட்டில் அப்பா போட்டு தவுத்து எடுத்துட்டாரு. ஐயையே, இன்னைக்கு வீட்டிலேயே தான் கிடக்கான். இன்னும் எந்திரிச்சு வெளியே எங்கேயும் போகல. படுக்கையை விட்டு எந்திக்காண்டேன், சாப்பிடாண்டேன், குளிக்காண்டேன், பல்லு விளக்காண்டேன்னு அந்த ஆளை கிடக்கான் படுத்தேன். நான் சாப்பிடியான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வேற நம்ம என்ன சொல்றது? இந்த பிள்ளைகளும் லீவு விட்டா போதும், ஒன்று இப்படி காடு காடாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் வெயிலுக்குள்ள. இல்லாட்டின்னா இந்த மாதிரி எங்கேயாவது போகணும்னு விருப்பப்படும். நம்ம என்னத்தை செய்ய, நம்ம இந்த ஊரே சுற்றி சுற்றி வருவோம். பிள்ளைகள் அப்படி வருமா? போன தடவை ஊட்டிக்கு போனோம்ல, நல்லா இருந்துச்சு, நல்லா ஜாலியா. இந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு பிளான் போடுங்க, போயிட்டு வருவோம். வேன் பிடிச்சி இந்த பத்திராளியக்கா இருக்காவில்ல, என் மோவன் போன தடவை மாதிரி ஒரு கார் பிடிச்சி தருவான், போயிட்டு வரலாம். என் மோளுக்கு என்ன லீவ் விடலையே, லீவ் விட்டப்போ தான் போக முடியும். அதுக்கு முன்னாடிலாம் எதுவும் பிளான் போட்டியன்னா என் மோனெல்லாம் கார் பிடிச்சி தர விட மாட்டேன். அதான்க்கா, உங்க பிள்ளைக்கும் லீவ் விட்ட அப்புறமா போவோம். எந்த ஊருக்கு போறதுன்னு தான் தெரியல. நம்ம இங்கன்னு அவ்வளோ இடமும் போயிட்டு வந்தாச்சு, ஏனுமே எங்க போறதுன்னு தெரியலையே. நீங்க ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க பாப்போம் பத்திராளியக்கா. ஐயே சரியா போச்சு போ. எனக்கு எந்த இடம் தெரியும்னு நீ என்னைய சொல்லியா? நீ நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் பாவம் இந்த இழிச்ச வச்சு எங்கேயும் வர முடியாது. ஐயா ஆமா, பாவம் பிள்ளை, வயிற்று பிள்ளைக்காரி, இவளை கூட்டுக்கிட்டு எங்க அலைய? இவளெல்லாம் கூட்டுட்டு எங்கேயும் போக முடியாது, இவ வீட்டில தான் கிடப்பா.
பரவாயில்லக்கா, நீங்களாம் போயிட்டு வாங்க. எனக்கு என் பிள்ளை நல்லபடியாக பிறந்து வந்தா போதும். அதுக்கப்புறமா எந்த ஊர்னாலும் சுற்றி பார்த்துட்டு வந்துருவோம் நாங்கள். எக்க கன்னியாகுமரி போவோமா? அதான் பக்கம், போயிட்டு உடனே வந்துடுறா, ரொம்ப செலவும் பண்ண வேண்டியில்லை. ஐயய்யா, இந்த நாலு முடி சரியான பழைய பாண்ட. எப்ப பாரு கன்னியாகுமரி கன்னியாகுமரின்னு. கன்னியாகுமரி கடல்ல கொண்டு போய் எந்தாலும் இந்த நாலு முடியை முக்கிற வேண்டியதுதான். அந்த போன்னு. இல்ல அங்கன்னா கொஞ்சம் செலவு கம்மி, நமக்கும் கொஞ்சம் பக்கம். காலையில எல்லாம் சோறு கிருன்னு எல்லாத்தையும் நல்லா அடைச்சிக்கிட்டு போனோமா, அங்கனங்கன்னு பிள்ளைகளை சுற்றி காட்டிட்டு சோத்தை கொடுத்தோமா, திரும்ப அவ்வளோத்தையும் கூட்டிட்டு வந்தோமான்னு இருக்கும். காலையில சூரியன் உதியதையும் பார்த்துக்கலாம், மறையதையும் பார்த்துக்கிடலாம். அந்திக்கு வீட்டுக்கு வந்துடலாம், நல்லா நிம்மதியாக வீட்டில் வந்து தூங்கிடலாம். அதான் பார்த்தேன்.
சரசக்கோ, ஒரு ஒரு வாரம் நல்லா போய் என்ஜாய் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கணுக்கோ.
ஏ அப்பா, ஒரு வாரமா? ஒரு வாரம்லாம் தாங்காதம்மா. ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் எங்கேயும் நானும் தங்க மாட்டேப்பா. அப்படின்னா நான் வரல, டூர் பிளான் கேன்சல். ஒரு வாரத்துக்கு செலவு பண்ண காசுலாம் என் கையில கிடையாது. இப்போ என்னமோ எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் செலவுக்கு காசு தாராரு. தோட்டம் கொஞ்சம் நல்லா போகிறதுனால கொஞ்சம் வயிற்று பொழப்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போகுது. இவ என்னன்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காளே, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதும்மா. ஏம்மா ஒரே இது பஞ்சப்பாட்டு தான் பாடுந்த நாலு முடி. எல்லாம் பெரிய பொண்ணு, சரசு சொல்லிய மாதிரி ஒரு வாரம்லாம் ட்ரிப்பு போடாதீங்களா. எங்கேயாவது போனோமா, ரெண்டு நாள் தங்குனோமா, சுத்தி அந்த பக்கத்துல இருக்க இடத்த சுத்தி பார்த்தோமான்னு வரணும், அவ்வளோதான். போன தடவை ஊட்டிக்கு போனோம் பாரு, அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்து போயிட்டு தங்கறதுக்கு இடத்தையும் பார்த்துட்டு நல்லபடியா பக்கத்துல சுத்தி பார்த்துட்டு கரெக்டா வந்துடணும். ஊட்டிக்கு போனது நல்லா தான் இருந்து பார்த்துக்க. அப்ப லட்சு, ஊட்டிக்கு பக்கத்துல தான் கொடைக்கானல். அப்படியே நம்ம கொடைக்கானல் போயிருவோமா? அங்கதான் இருக்கு அந்த குணா கோகை. அங்க என்னத்துக்கு உன்னைய கொண்டு போய் முக்கதுக்கா? அங்கெல்லாம் நான் வரலப்பா. சரி, அப்ப எங்க போலான்னு நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டே கேட்டுருவோம், வியூவர்ஸ்கிட்ட. அவியலே சொல்லட்டும் எங்க டூர் போலான்னு சொல்லி. அவ்வளோ ஒரு நாள் அங்க போயிருவோம். என்ன, பிள்ளைகள் எல்லாருக்கும் லீவ் விடட்டும், அப்ப போவோம்.
ஆ சரிக்கோ, அப்போ நீங்களே சொல்லிடுங்க.
எம்மா, என் பிள்ளைகளா, எந்த ஊருக்கு டூர் போலான்னு சொல்லுங்க. அந்த ஊருக்கே நம்ம எல்லாரும் டூர் போயிருவோம். என்ன, எங்க கூட நீங்களும் வாங்க.
சரி, அவிய முடிவெடுத்து சொல்லட்டும், நம்ம அந்த ஊருக்கே போவோம். என்ன, யார் அதிகமாக நிறைய ஒரே மாதிரியான டூருக்கு போகிற ஊர் சொல்லி அவ்வளோ அந்த ஊருக்கு போயிடுவோம்.
ஆமா பெரிய பொண்ணு, ஆனா ஏற்கனவே நம்ம போன ஊரா இருக்கக்கூடாது, புது ஊரா இருக்கணும். அது எந்த ஊருன்னு மட்டும் பார்ப்போம். என்ன?
ஏலா எல்லாம் சரிதான். எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு சொல்லிட்டாவன்னா நம்ம வெளிநாட்டுக்கு எப்படி போவோம்? நம்ம இங்கன்னா ஒரு வண்டி காரு பிடிச்சி போயிடுவோம். நம்ம பிளேட்டுக்குள்ளெல்லாம் போயிட முடியாத. நமக்கு பாஸ்போர்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. திடீர்னு எப்படி போகிறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரிய பொண்ணு, ஆளுக்கு ஒரு வாடகை சைக்கிளை வாங்கிக்கிட்டு போயிட வேண்டியதுதான், எந்த ஊரா இருந்தாலும் எந்த கண்ட்ரியா இருந்தாலும்.
ஆமாம், நீ உன் பிரியம் கூட எல்லா கண்ட்ரிக்கும் வாடகை சைக்கிளில் போ, நாங்கள்லாம் பிளேட்டில் வரோம்.